இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் ஆவார். நீங்களாம் கேட்கலாம், விஜயபாஸ்கர் போக்குவரத்து அமைச்சர் எங்களுக்கு என்ன, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் எங்களுக்கு என்ன சில பேர் கேட்கக்கூடும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்கினால் ஒவ்வொரு வீட்டுக்கும் 6 கேஸ் சிலிண்டர், எத்தனை? 6 கேஸ் சிலிண்டர் இலவசமாக கொடுக்குறார். ஒரு வாஷிங் மிஷின் தர்றார். நான் கூட அன்னைக்கு 4 நாளைக்கு முன்னாடி இங்க வந்திருந்தப்ப இருக்குன்னு அவர் சொன்னாரு, அந்த காலத்து தாய்மாரெல்லாம் கம்பு, சோளம், ராகி, திணை இது மாதிரி சாப்பிட்டு விட்டு, கலப்படமில்லாத காய்கறிகளை சாப்பிட்டு விட்டு, கலப்படமில்லாத பாலை சாப்பிட்டு விட்டு திடகாத்திரமாக இருந்தார்கள். ஆகவே அவர்கள் வந்து 10 சேலை 15 சேலை குடும்பத்து சேலையெல்லாம் துவைக்கிறதுக்கு சக்தி இருந்தது. இப்ப நம்ம மக்களுக்கு அப்படி இல்லை. அதனால அவங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின் தான் சொல்றாரு. அதாவது ஏழை மக்கள், அடித்தட்டு மக்களுக்கு என்ன கஷ்டம் என்ன தேவை என்பதை உணர்ந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் மீண்டும் முதலமைச்சர் ஆகணும். அவர் மீண்டும் முதலமைச்சர்னா கரூர் சட்டமன்ற தொகுதியில நம்முடைய விஜயபாஸ்கர் அவர்கள் எம்எல்ஏ ஆகணும். அவர் எம்எல்ஏ ஆகணும்னா நீங்க வந்து ரெட்டை லட்சத்துக்கு ஓட்டு போடணும். நம்ம டாக்டர் தம்பித்துரை சொன்ன மாதிரி தவறி போய் அவருக்கு பண்ணீங்கன்னா அதை விட பாவம் வேற எதுவுமே கிடையாது. இங்க காமிச்சாரு உங்களுக்கு. இது வந்து அதிமுக அரசாங்கம் போட்ட கேஸ் அல்ல, இது தேர்தல் கமிஷன் போட்டது. இப்ப தேர்தல் நடத்துறது யாரு? தேர்தல் கமிஷன். தேர்தல் கமிஷன் போட்ட சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை அது. 9ஆம் தேதி ஆஜராக சொல்லியிருக்காங்க. ஒரு மாசத்துல மீறி போன 2 மாசத்துல வந்து வழக்கு முடிஞ்சு கேஸ் முடிஞ்சு நிச்சயமாக தண்டனை பெறுகிறார். அந்த அளவுக்கு அவர் வந்து தப்பு பண்ணியிருக்காரு. என்ன தப்பு? கண்டக்டர் வேலை வாங்கி தர்றேன், டிரைவர் வேலை வாங்கி தர்றேன், இன்ஜினியர் வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி ஏராளமான பேருக்கு 5 லட்சம் 10 லட்சம் வாங்கிட்டார். கண்டக்டர் வேலைக்கு போறவன் பெரிய கோடீஸ்வரன் போக போறேன். சாதாரண ஏழை, தாழ்த்தப்பட்டவன், வழி இல்லாதவன், சோத்துக்கு வழி இல்லாதவன் கண்டக்டர் வேலை கிடைச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த மோகத்தில் இது நடக்குமா நடக்காதான்னு கூட ஆராய்வதற்கு அவகாசம் இல்லாமல் ஒரு வேகத்தில மோகத்துல 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்துட்டான். கடைசியில ஒன்றும் ஆகலை. எப்படி திருப்பி கட்டுவேன்? 5 லட்சம் 10 லட்சம் எப்படி கட்ட முடியும்? 5 லட்சம் 10 திரட்டுறது ஒன்று கந்து வட்டிக்கு வாங்கணும், எல்லாம் வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா நகை வைக்கணும், அடகு வைக்கணும், எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இப்போ கடைசியில நான் வேலை எடுக்காதனால எப்படி திருப்பி கட்டுவேன்? உடனே போய் இப்போ கடை கொடுத்து கேட்பான்ல, என்ன பண்ணுவேன்? பல பேர் ஊரை விட்டு ஓடிட்டான், பல பேர் தற்கொலை பண்ணிட்டானுங்க, சில பேர் கண்ணுக்கணா போயிட்டான்.
இந்த பாவத்தை செய்த ஒருவருக்கு நீ ஓட்டு போட்டால் அந்த பாவத்தை மறைமுகமாக நீங்களும் செய்ததாக அர்த்தம். அந்த பாவம் செய்யாதீங்க. 2 வருஷம் போக்குவரத்து அமைச்சர் இப்படி கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சாருன்னா, நம்ம விஜயபாஸ்கர் 5 ஆண்டு காலம் போக்குவரத்து அமைச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரை விட வந்து அதிகமாக பண்ணிக்க முடியும். பண்ண மாட்டார். ஏன்னா தவறு பண்ண மாட்டார். ஏழை எளியவருக்கு உதவக்கூடியவர். அப்படியே கண்டக்டர் வேலை, டிரைவர் வேலை வந்தாலும் அதிகாரிகளை கூப்பிட்டு இன்டர்வியூ வச்சு யார் நல்லா இன்டர்வியூ போகிறாலும் அவனுக்கு போடுங்க, இடையில யாரும் பணம் காசு வாங்கிறாங்க, தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி எச்சரிப்பார். அப்படிப்பட்ட நல்ல மனிதருக்கு ஓட்டு போடணும். அதை கேட்ப அதை அந்த அந்த வேண்டுகோளை வைப்பதற்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த பகுதியை பொறுத்தவரை நீலிமேட்டு மக்கள், இது அதிமுகவுடைய கோட்டை. இந்த கோட்டைக்குள் யாரும் ஓட்டை போட்டு விட்டு வந்த முடியாது. நம்ம பேசுற இடம் வந்து ரத்தன சாலை. ரத்தனம் தான் பெரிய விலையுயர்ந்த பொருள். அந்த ரத்தனம் சாலை நின்று கொண்டு நாங்கள் உங்களை ரத்தன சுருக்கமாக பேசி கேட்கிறோம். நீங்கள் மறவாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டீங்கன்னா சொல்லுங்க. Right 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 right. ரெட்டலைக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அரிசி உணவு சாப்பிட்ட மாதிரி, நம்ம அரிசி உணவுக்கு ஏற்றாப்புல தான் ஓட்டுக்கு ஏற்றாப்புல இன்னும் பேசிட்டு இருக்கிறோம். ரெட்டலைக்கு ஓட்டு போட்டால் அறுசுவை, மாறி போட்டால் வெறுஞ்சுவை. ஆகவே நீங்கள் அறுசுவை வேட்பாளர் விஜயபாஸ்கருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு நீங்கள் வாக்களிப்ப நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி.